Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்களுடைய kekkareadyah சேனலோட இன்ட்ரடக்ஷன் வீடியோவுக்கு நீங்கள் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. அதனால் உங்கள் அனைவருக்கும் என்னோட முதல் கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆணி. இந்த ஆணிக்கும் நம்ம லைஃபுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னடா ஆணிக்கும் நம்மளுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆணி சுத்தியால் அடி வாங்குது, ஆனால் நாம் எல்லா பக்கமுமே அடி வாங்குகிறோம். ஆனால் ஆணி என்னதான் சுத்தியால் அடி வாங்கினாலும் அது கடைசியில் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷனில் போய் உட்காந்து நம்மளுக்கு பயன் தருது. ஸோ அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாம்பளும் வாழ்க்கையில் என்னதான் அடி வாங்கினாலும் அது வந்து நமக்கு ஒரு அனுபவமாக நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்தது எல்லாமே நன்மைக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருந்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் நாளைக்கு ஒரு நிலையான ஸ்டாண்டர்டில் இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல இடத்துக்கு வர முடியும். கண்டிப்பாக எல்லா நாளையும் முடியுதுன்னா நம்ம நாளையும் முடியும். அதனால் கான்ஃபிடண்ட்டாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.